Preview, preview.
Tamil Nadu மின்சார வாரியத்தில் முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்குது. ஆரம்பகட்ட பதவிகள், கள உதவியாளர், தொழில்நுட்ப உதவியாளர், உதவி மின் பொறியாளர், இளநிலை உதவியாளர் உள்ளிட்ட பதவிகள். இந்த பதவிகளை நிரப்பாதனுடைய விளைவு களப்பிரிவில் கூடுதல் பணிச்சுமையோடு இன்றைக்கி களப்பிரிவு ஊழியர்கள் பணியாற்றிட்டு வர்றாங்க. ஸோ தினமும் ஒரு விபத்து தமிழகத்தில் எங்கேயாவது ஒரு இடங்களில் ஏற்பட்டு இருக்கிற சூழல் என்பது உருவாயிருக்குது. ஒன்று. ரெண்டு, நுகர்வோர்களுக்கு தடையில்லாத சேவையை வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுது. கடந்த எட்டு ஆண்டுகளாக இந்த பிரிவில் எந்த ப பணியிடங்களும் நிரப்பப்படவில்லை. ஒரு ஒன்பதாயிரத்து அறுநூத்தி பதிமூணு கேங்மேன் பணியாளர்கள் சென்ற ஆட்சியில் நியமிக்கப்பட்டதான். ஆனால் இந்த பணியிடங்களை நிரப்பாத போக்கு என்பது தொடர்ந்து இருக்குது. புதிதாக உருவாக்கப்பட்ட பிரிவு அலுவலகம் கூடி உதவி பொறியாளர்களை போடாத போக்கு என்பது இருக்குது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் நிச்சயமாக காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருந்துச்சு. மின்சார வாரியத்தில் பல ஆண்டுகளாக பணியாற்றுகின்ற ஒப்பந்த தொழிலாளி நிரந்தரப்படுத்துவாங்க என்ற எதிர்பார்ப்பெல்லாம் இருந்துச்சு. பட் அறிவிப்பில் சட்டமன்றத்தில் கொள்கை மானிய கொள்கையில் எந்த அறிவிப்பும் மின்சார அமைச்சரால் இல்லை. ஐநூறு அப்ரண்டிஸ்களை மட்டும் பயிற்சி கொடுப்போம் என்று சொல்லியிருப்பது மட்டும்தான் இருக்குது. அதுவும் மத்திய அரசினுடைய பங்கு என்பது அதில் இருக்குது. ஸோ இது உடனடியாக தமிழக அரசு காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். கணக்கீட்டு பிரிவு ஊழியர்களுக்கு மொபைல் ஆப் போன்ற வசதிகளை செய்திடணும். மின்சார வாரியத்தில் விண்வெளியில் இறந்து போன தொழிலாளர்களுக்கு கருணை அடிப்படையில் அந்த வாரிசு வேலை வழங்குவதை காலதாமதம் ஏற்பட தவிர்த்திட வேண்டும். அதே மாதிரி அரசாணை நூறு ஒப்பந்தத்தில் ஏற்பட்ட விஷயங்களில் எங்களுடன் கலந்து பேசி மறு ஒப்பந்தம் கண்டிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலி வலியுறுத்தி நாளைக்கு தமிழக அரசுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில் அனைத்து வட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். அரசு எங்ககிட்ட தொடர்ந்து பேசி பிரச்சனையை தீர்வு காணவில்லை என்றால் வருகின்ற ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அனைத்து வட்ட அலுவலகம் முன்பு காத்திருப்பு தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நடத்த உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இது எங்கே குறிப்பிட்ட மாவட்டங்கள்?
தமிழ்நாடு முழுக்க நடக்கின்ற போராட்டம்.
எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க? எவ்வளோ பேர் கலந்து
எங்களுடைய மின்ச மின்னொழியர் மத்திய அமைப்பு சிஐடி சங்கம் தனித்து இந்த போராட்டத்தை நடந்தது. எங்களுடைய உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட நிரந்தர தொழிலாளிகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி ச ஒப்பந்த தொழிலாளர்கள் என்ற முறையில் ஒரு ஏழாயிரம் பேர் இருக்கிறாங்க. இவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்க.
பேர்?
ராஜேந்திரன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு.